ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய Divya Desam திரு அன்பில் அப்படிங்கிற Divya Desam. இது திருச்சி லால்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு Divya Desam. இந்த திவ்ய தேசத்தை பற்றி பார்க்கும்போது இந்த க்ஷேத்திரத்தை பற்றி நிறைய கதைகள் ஸ்கந்த புராணத்தில் வருது. இந்த க்ஷேத்திரத்துக்கு பிரம்மபுரினும் மண்டுகபுரினும் முன்னாடி நிறைய திருநாமங்கள் இருந்திருக்கு. இந்த கதையை பற்றி பார்க்கும்போது ஒரு காலத்தில் முன்னொரு காலத்தில் பிரம்மாவுக்கும் நாலு தலைக்கு பதிலாக ஐந்து தலைகள் இருந்ததாகவும் சிவபெருமானுக்கும் அதே மாதிரி ஐந்து தலைகள் இருந்ததாம். அப்போ ஒரு சமயம் பார்வதி தேவி நிஷ்டையில் இருக்கா. அவ நிஷ்டை கலையாத கொஞ்சம் கண் முழிக்கிற நேரத்தில் அந்த வழியாக பிரம்மா கடந்து போறார். பிரம்மாவை பார்த்த உடனே சிவபெருமான் நினச்சிண்டு பார்வதி தேவி பிரம்மாவுக்கு பாத பூஜை பண்றா. பிரம்மாவும் பார்வதி தேவி தனக்கு மரியாதை பண்றான்னு நினச்சிண்டு அதை ஏத்துக்கிறார். அப்போ அந்த வழியா வந்த சிவபெருமானுக்கு இதை பார்த்த உடனே, இந்த காட்சியை பார்த்த உடனே கோபம் வருது. பிரம்மாவுடைய ஐந்தாவது தலையை அவர் கொய்துடுறார். அந்த ஐந்தாவது தலையை அவர் எடுத்து கொய்த உடனே அந்த கபாலமானது சிவபெருமானோட கையில ஒட்டிக்கிறது. பிரம்மாவோட தலையை கொய்ததுனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் வந்துடுறது. அப்ப அந்த கபாலத்தை தன் கையிலிருந்து விடுவிக்கிறதுக்காக சிவபெருமான் மகாவிஷ்ணுவை பிரார்த்திச்சுக்க அப்படியே ஒவ்வொரு க்ஷேத்திரமா போறார். அப்ப அன்பிலையும் கடந்து அங்க இருக்கக்கூடிய உத்தமர்கோயில் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துக்கு போறார். அங்க மகாலட்சுமி தாயார் அவருக்கு பிக்ஷையிட அவருக்கு அந்த ச கபாலம் அவர் கையை விட்டு நீங்கினதா கதை சொல்றது. இந்த கதையை பார்க்கும்போது இதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. அதாவது பிரம்மாவோட நான்கு தலை அப்படிங்கிறது வேதத்தை குறிக்கிறது, ஐந்தாவது தலை அப்படிங்கிறது நிரீஸ்வரவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கிறது. அதாவது நான்கு வேதங்களும் கை கொண்டதுக்கு அப்புறம் பிரம்மாவுக்கு ஒரு அகங்காரம் வருது. என்ன அகங்காரம்னா, வேதம் ஒன்னே போதும் ஞானம் அடையறதுக்கு, ஈஸ்வரன் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அகங்காரம். இப்ப வேதத்து மூலமா, அதாவது நாலேஜ் மூலமா, ஞானத்து மூலமா விஸ்டத்தை அடைஞ்சிடலாம். அப்படி இருக்கும்போது ஈஸ்வரன் எதுக்கு அப்படிங்கிற ஒரு அகங்காரம் தான் இந்த ஐந்தாவது தலையா வருது. அதை தான் சிவபெருமான் பிரம்மாவோட தலையிலிருந்து கொய்யறார். அப்போ சிவபெருமான் நமக்கு என்ன எடுத்து காட்டுறார் அப்படின்னா, இந்த ஐந்தாவது தலையை கொய்து அந்த அகங்காரத்தை நீக்கினது மட்டும் இல்லாம ஞானத்தோட சேர்ந்து பக்தியும் தேவை அப்படிங்கிறத நமக்கு காமிச்சு கொடுக்கிறார். அப்போ இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது இந்த க்ஷேத்திரத்தோட பேரை பத்தி பார்க்கும்போதே அன்பில், திரு அன்பில் அப்படின்னு சொல்றோம். இந்த அன்பில் அப்படின்னாலே பக்தி. அன்புனா என்ன பக்தி, பக்தினா என்ன அன்பு. இந்த அன்பில் க்ஷேத்திரத்தோட இந்த இடத்துக்கு வந்து பெருமாளை சேவிக்கிறது மூலமா பக்தி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சிவபெருமான் காமிச்சு கொடுக்கிறார். இங்க இருக்கிற பெருமாளுக்கு மூலவருக்கு வடிவழகிய நம்பி அப்படிங்கிற திருநாமம், உற்சவருக்கு சுந்தர்ராஜ பெருமாள் அப்படிங்கிற திருநாமம், தாயாருக்கு வந்து அழகிய வள்ளி தாயார் அப்படிங்கிற திருநாமம். இந்த க்ஷேத்திரத்தை திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இதுக்குண்டான பாசுரம் அப்படின்னு நம்ம பார்க்கிற போது, நாகத்தனை குடந்தை வெட்கா திரு எவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான் அப்படிங்கிற பாசுரம் தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பார்க்கும்போது பெருமாளோட சயனக்கோலத்தை பத்தி ஆழ்வார் பாடியிருக்கார். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு திவ்ய தேசங்கள்ல பெருமாள் சயன திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா சயன கோலத்துல எல்லா திசையிலையும் நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய பெருமாள் வடக்கு நோக்கி சயன கோலத்துல எங்கேயுமே இல்லை. அப்பேற்பட்ட விசேஷமான இந்த ஸ்தலம், இந்த அன்பில் ஸ்தலத்துக்கு போகும்போதே இந்த ஸ்தலம் எதை குறிக்கிறதுனா பக்தியை காமிச்சு கொடுக்கறது இந்த ஸ்தலம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்கும் போது பக்தி பண்றதோட அவசியம் நம்ம மனசுல நிறுத்திக்கணும். திருக்கரம்பனூர் அப்படிங்கிற Divya Desam உத்தமர் கோவில் அப்படின்னு சொல்லுவா. திருச்சி டோல்கேட் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த Divya Desam ரொம்ப விசேஷமான ஒரு Divya Desam இது. முன்னொரு காலத்துல நிறைய கதம்ப மரங்கள் நிறைஞ்சிருந்ததுனால இதுக்கு கதம்பனூர் அப்படின்னு பேர் உண்டு. காலப்போக்குல இது திருக்கரம்பனூர் அப்படிங்கிற பேரா மருவி போயிருக்கு. இந்த க்ஷேத்திரத்தை பத்தி கதை பார்க்கும்போது ஏற்கனவே புராணங்கள்ல சொல்லப்பட்ட பிரம்மாவுக்கு ஐந்து தலை இருந்ததாகவும் சிவபெருமான் அதுல ஐந்தாவது தலையை கொய்ததுனால அந்த கபாலமானது சிவபெருமானோட கையில ஒட்டிக்கிறது. சிவபெருமான் அந்த கபாலத்தை தன் கையில இருந்து நீக்கிறதுக்காக பிக்ஷாடன மூர்த்தியா பல இடத்துல போய் பிக்ஷை எடுக்கிறார். எங்க பிக்ஷை எடுத்தும் அதை நிரம்பவே இல்லை. அப்படியே சிவபெருமான் பிக்ஷை எடுக்கும்போது அது நிரம்பினாத்தான் அந்த கபாலம் அவரோட கையை விட்டு நீங்கும்னு பிரம்மா அதுக்கு சாப விமோச்சனம் சொன்னதுனால அப்படியே க்ஷேத்திரமா மகாவிஷ்ணுவை பிரார்த்திச்சுண்டு சிவபெருமான் அந்த கபாலத்தை எடுத்துன்னு போறார். அப்போ இந்த க்ஷேத்திரத்துல வரும்போது இங்க பெருமாள் வந்து தாயாரை பணிக்க, தாயாரும் பெருமாள் சொன்னபடி இதுல பிக்ஷையிட அந்த கபாலம் நிரம்பித்தான். அது மூலமா சிவபெருமானுக்கு அந்த சாபம் விலகியது, அந்த கபாலமும் அவர் கையை விட்டு நீங்கியது. அதனாலதான் இங்க இந்த க்ஷேத்திரத்துல பெருமாளும் இங்க காட்சி கொடுக்கிறார், சிவபெருமானும் பிட்சாடன பூர்த்தியா காட்சி கொடுக்கிறார். இங்க இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, பிரம் இன்னொரு கதை இருக்கு இந்த க்ஷேத்திரத்துக்கு. பிரம்மா வந்து பெருமாளை ஆகம முறைப்படி வழிபட்டுன்னு வந்தது வந்துட்டு இருந்தார். அப்போ அவருக்கு வந்து அவருடைய பக்தியை சோதனை பண்றதுக்காக பெருமாள் கதம்ப மரமா இங்க காட்சி கொடுக்கிறார். பிரம்மாவுக்கு ஞானத்து மூலமா இங்க பெருமாள் காட்சி கொடுக்கிறாருன்னு தெரிஞ்சு அங்க இருக்கக்கூடிய கதம்ப மரத்துக்கு அவர் திருமஞ்சனம் பண்றார்.
அப்போ பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்த உடனே இதே க்ஷேத்திரத்துல நித்தியமா தனக்கு பூஜை பண்ணணும்னு பிரம்மாவை வேண்ட இங்க பிரம்மாவும் கோவில் கொண்டு பெருமாளுக்கு நித்தியமா பூஜை பண்றார். ஆக இந்த க்ஷேத்திரத்துல பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான Divya Desam இது. இந்த இடத்துல எப்படி கோவில் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. ஜனக மகாராஜா ஒரு சமயம் இந்த கதம்ப தீர்த்தத்துல யாகம் ஒன்று பண்றார். அப்படி யாகம் பண்ணும்போது அந்த யாகத்துல சேர்த்த அவிச ஒரு நாய் தீண்டிடுறது. அதனால இவருக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டுடுறது. ஏன்னா இவர் தான் கர்த்தாவா இருக்கார். அப்ப அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் இந்த தோஷ நிவர்த்திக்காக அங்க இருக்கக்கூடிய கதம்ப மன மரத்தை பூஜை பண்ணும்படி சொல்றா. அதன்படியே ஜனக மகாராஜா அந்த கதம்ப ம மரத்துக்கு பயபக்தியோட நிறைய பூஜைகள் பண்ண பண்ண அந்த இடத்துல பெருமாள் காட்சி கொடுக்கிறார். பெருமாளோட சேர்ந்து சிவனும் பிக்ஷாடன மூர்த்தியா காட்சி கொடுக்கிறார், பிரம்மாவும் காட்சி கொடுக்கிறார். ஒரு பக்தனுக்காக மும்மூர்த்திகளும் அந்த இடத்துல காட்சி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம் இது. இங்க மூணு மும்மூர்த்திகளும் காட்சி கொடுத்ததுனால பிற்காலத்துல ஜனக மகாராஜா அந்த இடத்துல அவர் கோவிலை நிர்மாணிக்கிறார். உற்சவர் புருஷோத்தமன், தாயார் பூர்வாதேவி. இங்க இருக்கக்கூடிய விமானம் உத்தியோக விமானம், தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். இந்த கோவிலை மங்களாசாசனம் பண்ண திருமங்கை ஆழ்வார் இந்த மாதிரி பாடுறார். பேரானை குறுங்குடியம்பெருமானை திருத்தண்கா ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் தின்கடலேழும் மலையேழ் இவ்வுலகிரண்டும் ஆறாதென்னிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே அப்படின்னு பாடுறார். அப்பேற்பட்ட விசேஷமான Divya Desam இது. திருக்கரம்பனூர் திவ்ய தேசத்தை பத்தி சொல்லும்போது வியாக்கியான சக்கரவர்த்தியான பெரியவாச்சான் பிள்ளை ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். அதாவது இந்த கோவில்ல வாசல்ல நிலக்கதவே இல்லாம இருந்ததாம். பெருமாள் வந்து இந்த கோவில்ல கதவே இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் எதனால அப்படிங்கும்போது, வரக்கூடிய பக்தர்கள் எந்த நேரம் வேணாலும் தன்னை வந்து சேவிக்கலாம், எந்த நேரமும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறதா பெருமாள் வந்து கதவே இல்லாம அந்த கோவில் நிர்மாணிக்கப்பட்டது. பிற்காலத்துல தான் கதவு வந்ததாம். இதை வந்து ஆழ்வார் வந்து இந்த பெருமாளை குறிப்பிடும்போது உத்தமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். இந்த க்ஷேத்திரத்துல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருமங்கை ஆழ்வார் வந்து srirangam த்துல கைங்கரியம் பண்ணும்போது அந்த ஆலயத்தெல்லாம் நிர்மாணிக்கிறப்போ இந்த இடத்துல தான் தங்கியிருந்தாராம். இந்த கதம்ப புஷ்கரணி பக்கத்துல தான் அவர் தங்கியிருந்தார். அந்த இடத்துக்கு ஆண்ட ஆழ்வார் பட்டவர்த்தி அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. இப்போவும் அந்த இடம் இருக்கு. அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது உத்தமர் கோயில் திருக்கரம்பனூர்.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.